Hello guys, welcome back to our channel. இதை விட நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மீன் தொட்டி ஒன்று வாங்கியிருக்கோம். அதில் வந்து கப்பீஸ் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருந்தோம்.
தானா
ஹரிசு
மண் எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து மேல் கப்பி ஒரு பேரு, ஃபீமேல் கப்பி இது ஒரு பேரு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் குட்டி போடுற மாதிரி இருக்குது. ஃபாக்ஸ் டெயிலும் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். பத்து ரூபாய்க்கு ஃபாக்ஸ் டெயிலு அப்புறம் டக் டெயிலும் சேர்த்து வாங்கியிருந்தோம். இப்போ வந்து அதை எடுத்து கரெக்டாக அந்த தொட்டிக்குள்ளே தான் ஃபிட் பண்ணோம். பாருங்கள், நம்ம மொபைல் ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்குது. ஏ எவன்டா அவன் கேட்குது ரெண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் போயிடுச்சு. இப்போ நம்ம தாமரை இதில் பார்த்தீங்கன்னா தாமரை நல்லா வளர்ந்துருச்சு. நம்ம விட்ட கப்பி மேல் ஒன்று இதுக்குள்ளே இருக்குது. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா செத்துருச்சு. தம்பி வெளியே ஒன்று செத்துருச்சு. மௌலி எல்லாமே உள்ளதாக இருக்குது. பிளாக் மௌலி, பாண்டா மௌலி ரெண்டுமே. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டா மௌலி வந்து வாய் வாய் திறந்துட்டு இருக்குது. இப்போ அந்த சைடு வரும் பாருங்க, இதோ ஓடிடுச்சு பாருங்க. பிளாக் மௌலி மேல் மேல் இது எல்லாமே உள்ள சரி சரி வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக நம்ம உள்ளே வச்சு வச்சு ஃபிட் பண்ணணும். மண் போட்டு நல்லா ஃபிட் பண்ணலன்னா மீன் கடிக்கிறப்ப ஏதாவது ஒன்று ஆகிறப்ப அது வேவில் பார்த்திங்கன்னா ஃபாக்ஸ்டெயில் வெளியே வந்துடும். பார்த்திங்கன்னா கரெக்டாக செட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் பிளான்டேஷன் பண்ண, தொட்டியில் பிளான்டேஷன் பண்ண பிடிக்குன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மீன் எடுத்து விட்ருவோம். தண்ணி ஃபஸ்ட்டு குறைச்சிருவோம்.
ஆ.
ஏன்னா ஃபஸ்ட்டு மேல் ஃபிஷ் தான் விட்றோம். ரெண்டு விட்டாச்சு. டம்போயர் மேல் ஒன்று. அடுத்து வந்து ஃபீமேலை விடுவோம். தண்ணி அதே மாதிரி குறைச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஃபீமேல் ரெண்டே ஆட் பண்ணிச்சு. பார்த்திங்கன்னா தொட்டியை பார்த்திங்கன்னா அழகாகிடுச்சு. எல்லா மீனும் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்குது. நான் ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா வாட்டர் கண்டிஷன்லாம் பண்ணிட்டேன். நம்ம தொட்டியில்
போடுறேன்.
ஸ்பைடர் ஏறிடுச்சு.
இருந்த அந்த
மண்டையில அடிச்சிட்டேன்.
எப்படி இருக்குது?
இதையும் போட்டுச்சு போட்டாச்சு கப்பி மேலேயும்.
நல்லா இல்லையா?
கவிதை கவிதை பார்க்கலனாலும் பேசினாலும் பேசாட்டினாலும் வந்தாலும் வராட்டினாலும்.
பார்த்திங்கன்னா எல்லாம் ஜாலியாக உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அந்த கப்பி வந்து குட்டி போட்டுரும். குட்டி போட்டோன்னே அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன்.
நீங்க ஒண்ணும் கிடையாது.
இப்போ நம்ம தொட்டியோட ஃபுல் வீடியோ வந்து
இல்ல, இது கப்பீஸ் ஒண்ணுதான் வச்சியா?
ஆயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பன்னெண்டு ஒரு
பார்த்திங்கன்னா இன்னொரு ஷார்ட்ஸில் ஒரு போட்டிருக்கேன். அதை மறக்காமல் போய்
மூணு நாலு
நல்ல
செக் பண்ணி பாருங்கள்.
அஞ்சு.
இங்கிலீஷ்லயே சொல்றேன். ஒரு ஒரு ஒண்டர்ஃபுல் குட் அப்படின்னு போட்டுட்டு அவர் வந்து நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நல்லா ஹாப்பி இல்லையேங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து இந்த மாதிரி அடியில் ஃபிட் பண்ணுறப்ப பாக்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணுறப்ப நல்லா மண் போட்டுக்கோங்க கொஞ்சம் நிறையவே.
சோவியில வச்சு எழுதுறாமா ஹாப்பி பர்த்டே மச்சான். சோவியை திறந்து சிரிக்கிற மாதிரி சோவி இருக்கும்ல, அப்படி திறந்து அதுல ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போடலாம்.
ஏன்னா நீங்கள் கொஞ்சோண்டு மண் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே எல்லாம் வந்துடும்.
அவ்வளோ சோவி கேக்குறேன்.
அதனால் அதிகமாக மண் போட்டிருந்தா கரெக்டாக உள்ள ஃபிட் பண்ண முடியும்.
ஆ ஏன் இதுதான் கேட்குறேன் ஏதாவது.
டக்டெயில் பார்த்தீங்கன்னா அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் உள்ளே போட்டேன். அதுவே நிறையா வரட்டுன்னு மீதியெல்லாம் தாமரை குளத்தில் வந்து பெருசாக ரெடி பண்ணி அதில் விடலான்னு இருக்கேன் போடலான்னு இருக்கேன்.
ரெண்டு டம்போ இயர் மேல் இருக்குது. அப்புறம் ஒரு நார்மல் எல்லோ மேல் ஒன்று, ரெண்டு ஃபீமேல் விட்ருக்கேன். இன்னும் நிறைய கப்பி வீடியோ வரும்.